பெருமாளின் பெருங்கருணையினால் பாசுர மழைத்துளிகளை ஆழ்வார்கள் லயித்து பாடிப் பொழிந்துள்ளார்கள். 4000 திவ்ய பிரபந்தத்தை முழுமையாக பாட முடியவில்லை என்றாலும் முடிந்தவரை ஒவ்வொரு ஆழ்வார்களுக்கும் ஒரு பாசுரமாவது தெரிந்து கொள்வது அனந்தனின் அருளோடு ஆழ்வார்களின் ஆசீர்வாதமும் கிடைக்கப்பெறும் என்பதால் முடிந்தவரை ஒரு பாசுரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் இந்த பதிவை வெளியிட்டுள்ளோம். 12 ஆழ்வார்களும் அவர்களது பாசுரங்களும். பொய்கையாழ்வார். வையம் தகழியா வார்கழலே நெய்யாக வெய்ய கதிரோன் விளக்காக செய்ய சுடர் ஆழியான் அடிக்கே சூட்டினேன் சொல்மாலை இடராழி நீங்குகவே என்று. முதல் திருவந்தாதி. பூதத்தாழ்வார். அன்பே தகழியா ஆர்வமே நெய்யாக இன்புருகு சிந்தை இடுதிரியா நண்புருகி ஞானச்சுடர் விளக்கேற்றினேன் நாரணர்க்கு ஞானத் தமிழ் புரிந்தனான். இரண்டாம் திருவந்தாதி. பேயாழ்வார். திருக்கண்டேன் பொன்மேனி கண்டேன் திகழும் அருக்கன் அணி நிறமும் கண்டேன் செருக்கிடரும் பொன் ஆழி கண்டேன் புரிசங்கம் கை கண்டேன் என்னாழி வண்ணன்பால் இன்று. மூன்றாம் திருவந்தாதி. திருமழிசை ஆழ்வார். நடந்த கால்கள் நொந்தவோ நடுங்க ஞாலம் ஏனமாய் இடந்த மெய் குலுங்கவோ இலங்க மால்வரைச்சுரம் கடந்த கால் பரந்த காவிரி கரை குடந்தையுள் கிடந்தவாறு எழுந்திருந்து பேசுவாழி கேசனே. திருச்சந்த விருத்தம். நம்மாழ்வார் பாசுரம்.
கோவிந்தன் குடக்கூத்தன் கோவலன் என்று என்றே குனித்து தேவும் தன்னையும் பாடி ஆடத் திருத்தி என்னைக் கொண்டு என் பாவம் தன்னையும் பாரக் கைத்து எமர் ஏழெழு பிறப்பும் மேவும் தன்மயம் ஆக்கினான் வல்லன் எம்பிரான் விட்டுவே. திருவாய்மொழி.
மதுரகவி ஆழ்வார். நாவினால் நவிற்று இன்பம் எய்தினேன் மேவினேன் அவன் பொன்னடி மெய்மையே தேவுமற்றறியேன் குருகூர் நம்பி பாவின் இன்னிசை பாடித் திரிவனே. கண்ணினுள் சிறுத்தாம்பு. குலசேகர ஆழ்வார் பாசுரம். செடியாய வல்வினைகள் தீர்க்கும் திருமாலே நெடியானே வேங்கடவா நின் கோயிலின் வாசல் அடியாரும் வானவரும் அரம்பையரும் கிடந்தியங்கும் படியாய்க் கிடந்து உன் பவழவாய் காண்பேனே. பெருமாள் திருமொழி.
பெரியாழ்வார் பாசுரம். பல்லாண்டு பல்லாண்டு பல்லாயிரத்தாண்டு பலகோடி நூறாயிரம் மல்லாண்ட திண்தோள் மணிவண்ணா உன் செவ்வடி செவ்விதிருக்காப்பு. அடியோமோடும் நின்னோடும் பிரிவின்றி ஆயிரம் பல்லாண்டு வடிவாய் நின் வளமார்பினில் வாழ்கின்ற மங்கையும் பல்லாண்டு வடிவார் சோதி வளத்துறையும் சுடர் ஆழியும் பல்லாண்டு படைவோர் புக்கு முழங்கும் அப்பாஞ்ச சன்னியமும் பல்லாண்டே. திருப்பல்லாண்டு. ஆண்டாள் பாசுரம். சிற்றம் சிறுகாலே வந்துன்னை சேவித்து உன் பொற்றாமரை அடியே போற்றும் பொருள்கேளாய். பெற்றமைத்துண்ணும் குலத்தில் பிறந்து நீ குற்றேவல் எங்களை கொல்லாமல் போகாது. இற்றைய வரைகொள்வான் அன்றுகான் கோவிந்தா எற்றைக்கும் ஏழேழ் பிறவிக்கும் உந்தன்னோடு உற்றோமேயாவோம் உனக்கே நாம் ஆட்செய்வோம் மற்ற இனங்காமங்கள் மாற்றேலோர் எம்பாவாய். திருப்பாவை. தொண்டரடிப்பொடியாழ்வார் பாசுரம். பச்சை மாமலை போல்மேனி பவளவாய் கமலச் செங்கண் அச்சுதா அமரரேரே ஆயர்தம் கொழுந்தே என்னும் இச்சுவை தவிர யான்போய் இந்திர லோகம் மாளும் அச்சுவை பெறினும் வேண்டேன் அரங்கமா நகருளானே. திருமாலை. திருப்பாணாழ்வார். கொண்டல் வண்ணனை கோவலனாய் வெண்ணெய் உண்டவாயன் என் உள்ளம் கவர்ந்தானை அண்டர்கோன் அணியரங்கன் என் அமுதினைக் கண்டகண்கள் மற்றொன்றினைக் காணாவே. அமலனாதிபிரான். திருமங்கையாழ்வார். குளம் தரும் செல்வம் தந்திடும் அடியார் படுதுயர் ஆயினையெல்லாம் நிலந்தரம் செய்யும் நீள்விசும்பருளும் அருளொடு பெருநிலம் அளிக்கும் வளம் தரும் மற்றும் தந்திடும் பெற்றதாயினும் ஆயின செய்யும் நலந்தரும் சொல்லை நான் கண்டுகொண்டேன் நாராயணா என்னும் நாமம். பெரிய திருமொழி.